நான் கொஞ்சம் சைடாக நின்னுக்குங்கண்ணா. நான் கொஞ்சம் சைடாக நின்னுக்குங்கண்ணா. நான் கொஞ்சம் சைடாக நின்னுக்குங்கண்ணா. நான் கொஞ்சம் சைடாக நின்னுக்குங்கண்ணா.
எல்லா கப் வந்துருச்சு, எல்லா கப் வந்துருச்சு.
மூணு உள்ள வை, உள்ள. Auto, mic auto, mic set auto. உள்ள வர சொல்லு.
டேய் ரவி, கையில எடுத்துறேன்டா.
மெசேஜ் நீங்கள் போட்டோன்னே பார்க்குறீங்க. அண்ணன் 2 நாள் கழிச்சு தான்.
பார்த்தேண்ணே. எப்பண்ணா வரும் வீடியோ?
என்ன ஜெலிஜாச்சா?
மூணாவது 5 ரூபாயா?
ஓகேங்க. எடுத்தாச்சு.
நான்காவது பரிசாக SKS Transport Askar. SKS Transport Askar.
மூன்றாவது பரிசாக காரமடை தங்கராசு அவர்கள். மூன்றாவது பரிசாக.
நான் இப்படி பார்த்த மாதிரி வாங்க அண்ணா. இங்கே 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 பாருங்க.
மூன்றாவது பரிசு காரமடை தங்கராசு அவர்கள்.
ஓகேண்ணா.
இரண்டாவது பரிசாக Kovai Vicky brothers Bharath, Kerala VM brothers.
அண்ணா அண்ணா லைட்டை தள்ளிக்கோங்கண்ணா. அண்ணா
இரண்டாவதாக Kovai Vicky brothers VM brothers Kerala.
நான் அப்படிங்க பாருங்கண்ணா.
அண்ணா இங்கே பார்த்த மாதிரி அண்ணா, இப்படி பார்த்த மாதிரி இருங்கண்ணா. அண்ணா தள்ளிக்கோங்க. அண்ணா ஆ ஓகேண்ணா.
முதல் பரிசாக சூலூர் கிங்ஸ் ரவி விஸ்வா விலாங்குறிச்சி அவர்கள். முதல் பரிசாக சூலூர் கிங்ஸ் ரவி விஸ்வா விலாங்குறிச்சி.
அண்ணா லைட்டை தள்ளிக்கோங்கண்ணா. அண்ணா
நான் இப்படி பார்த்த மாதிரி வாங்க.
அண்ணா இங்கே பார்த்த மாதிரி. அண்ணா அண்ணா இங்கே பாருங்க. ஓகேண்ணா. ஓகே ஓகே ஓகே.
முதல் பரிசாக கோவை விக்கி பிரதர்ஸ் சூலூர். முதல் பரிசாக கோவை விக்கி பிரதர்ஸ் சூலூர்.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
வாங்கிக்கோடா.
அண்ணனை மறைக்காதீங்கடா டேய், அக்காவையும் மறைக்காதீங்கடா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
இரண்டாவது பரிசாக வெள்ளிங்கிரி ஆண்டவர் துறை விபுல் பிரதர்ஸ் குனியமுத்தூர்.
வாய் கட்ட கொடு.
வெள்ளிங்கிரி ஆண்டவர் துணை விபுல் பிரதர்ஸ் குனியமுத்தூர்.
நான் காலம் மிதிச்சிட்டிங்களா? Okay okay okay.
நான்காவது பரிசாக பழனி ஆண்டவர் துணை அர்ஜுன் குரூப்ஸ், அர்ஜுன் ராக்கி குரூப்ஸ்.
அந்த கையில் வாங்கடா. முதலாளி இங்கே பாருங்க. ஆ.
இரண்டாவதாக வேட்டைக்கார சாமி துணை.
மாட்டு வண்டி குதிரை வண்டி ஓட்டப்பந்தயத்தில் பரிசுகளை வழங்கி சிறப்பித்த சூலூர் பேரூராட்சி தலைவர் திருமதி தேவி மன்னவன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் சோலை கணேஷ் அவர்களுக்கும், காங்கிரஸ் நகர செயலாளர் காங்கிரஸ் நகர தலைவர் கண்ணன் அவர்களுக்கும், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களுக்கும், சுற்றுச்சூழல் மாவட்ட தலைவர் பசுமை நிழல் விஜயகுமார் அவர்களுக்கும், சூலூர் நகர செயலாளர் புரம் சு கௌதமன் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் தா மன்னவன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடப்பதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்த காவல்துறை அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.